ஹரிநாராயண துரிதி நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. நாளில் செய்யும் வினைதானில் செய்யும் என்னை நாடி வந்த கோலில் செய்யும் கொடுங்கூற்றில் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்யாத் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் ஏழாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பௌர்ணமி திதிகள், அதாவது மற்ற நாட்கள் எல்லாமே தேய்பிறை நாள் தாங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது உங்கள் ராசிநாதன் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். ஆனால் சனி பார்வையில் இருக்கிறார். பதினோராம் இடம் அற்புதமான இடம். ஆனால் சனி பார்வையில் இருக்கிறது சில நல்லதும் இருக்குது, கெடுதலும் இருக்குது. மற்றபடி உங்கள் ராசிநாதன் நிலை இப்படி. மற்ற கிரகங்கள் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் குரு பகவான் இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. இரண்டாம் இடம், நாலாம் இடம், பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறது. ஏழுக்குடைய சுக்கிரன் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். பத்துக்குடைய சூரியன் பத்தாம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். பதினொன்னுக்குடைய புதன் கடைசி நாலு நாள், முதல் மூணு நாள் சிம்மத்தில் சூரியனோடு இணைவு, கடைசி நாலு நாள் உச்ச நிலை பெறுகிறார், கன்னியில் இருக்கார், செவ்வாய் பகவானோடு இணைந்திருக்கிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நிச்சயமாக ஓஹோன்னு இருக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சென்ற வாரத்தை விட சிறப்பாக அமையும். காரணம், ஏழுக்குடையவன் பாக்கியஸ்தானம், அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும் பாக்கியமான சூழல். அது மட்டுமா, சூரியன் பத்துக்குடைய சூரியன் பத்தாம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். சூப்பர். அப்போ பத்தாம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் இருந்தால் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழிலில் அமோக வளர்ச்சி ஏற்பட போகிறது. எங்கே கடன் கிடைக்குதோ அதை வாங்கி நீங்கள் தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள், தொழிலை இன்னும் ஒரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள். இதுதான் நேரம், இதுதான் சரியான தருணம். நீங்கள் தொழிலை விரிவாக்கம் செய்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அதிகப்படியான ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டம். பத்துக்குடையவன் உச்சம் பெற்றால் அப்போ தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மைன்னு சொல்லணுங்க. அப்போ தொழில் வளர்ச்சி அடையும். சரி, நாங்கள் உத்தியோகம் பார்க்குறோம், அரசு உத்தியோகத்தில் இருக்கோம், தனியார் துறையில் இருக்கோம், எங்களுக்கு எப்படிங்க இருக்கும்? அந்த வீட்டு அதிபதி ஆட்சி பெற்றிருக்கார, அப்போ உங்களுக்கு நீங்கள் அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லா சலுகைகளும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு அது கண்டிப்பாக நடக்கும். ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணியிருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கண்டிப்பாக க கிடைக்கக்கூடிய தருணம். இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, இல்லை லோன் ஃபெசிலிட்டிஸ், இல்லை மற்ற ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா இன்ஸ்டியூஷன் மூலமாக அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். ஒரு சிலர் உங்களுடைய திறமையை மதித்து கூடுதல் பொறுப்புகள் வழங்குவார்கள் என்று சொன்னால் மிகையாக. அற்புதமான ஒரு நேரம். அரசாங்கத்தின் மூலம் அனுகூலம் கிடைக்கப் போகிறது. தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. சாதிக்கக்கூடிய நேரம் இது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அரசியல்வாதிகள் தங்கள் நிலை உயரப் பெறுவார்கள். மேலிடத்தில் செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரம். பாருங்க, உங்களுக்கு குரு எட்டாம் இடத்துல இருந்தாலும் ஒன்பதுல சுக்கிரன் சூப்பர், பத்துல சூரியன், பதினொன்னுல புதன். இப்படி கிரகங்களுடைய நிலை மிக உன்னதமாக இருக்கிறது. அப்போ பதினோராம் இடம் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. சுக்கிரனுடைய ஆதிக்கம் க ஏழுக்குடையவன் அவன். கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், சின்ன திரையாகட்டும் பெரிய திரையாகட்டும், அதில் நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், அதாவது கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், கேமராவுக்கு பின்னால் இயக்குபவர்கள், யாராக இருந்தாலும் இந்த வாரம் சூப்பர் பாக்கியமான ஒரு வாரம். வேலை வாய்ப்பு இல்லை, நான் சும்மா இருக்கேன்னு யாரும் சொல்ல முடியாதுங்க. நல்ல சம்பாத்தியத்தை பெறக்கூடிய ஒரு நிலை. அதே நேரத்தில் ரெகக்னேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் அரசு உத்தியோகம் படித்து முடித்த இளைஞர்கள் இருக்கீங்க, அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும்.
பதினோராம் இடத்தில் புத பகவான் இருக்கார். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை இதில் வேலைக்கு சேரணும்னு எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்க, உதாரணமாக ஆசிரியராக கூட இருக்கலாம், வழக்கறிஞர், ஆடிட்டர், அதுக்கப்புறம் ஜோதிடர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அற்புதமான ஒரு நேரம். நீங்கள் எந்த துறையில் முயற்சி பண்ணி நீங்கள் ஷைன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த முயற்சி கண்டிப்பாக பலிதமாகும். வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறையில் பணியாற்றவங்களுக்கு புதனுடைய ஆதிக்கம் உச்சம் பெற்றிருக்கிறார் புதன். அப்போது உங்களுக்கு ரெகக்னேஷன் கிடைக்கும். அடடா சூப்பராக வேலை பார்க்குறாருங்க அவர் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும். நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். ஆசிரியராகட்டும், எழுத்தாளர்களாகட்டும், இல்லை வந்து ஜோதிடர்களாகட்டும், இவங்களுக்கெல்லாம் ஒரு வழக்கறிஞர்கள் எல்லாருக்கும் ஒரு அற்புதமான நேரம், சாதிக்கக்கூடிய தருணம் என்று சொன்னால் மிகையாக. இப்போ ரெண்டாம் வீட்டை குரு பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு பத்தாம் இடம் வலுத்திருக்குன்னு சொன்னால், அப்போ ரெண்டை குரு பார்க்குறாருன்னா தனகாரகன் தனஸ்தானத்தை பார்த்தால் தன பிராப்தி உண்டு. பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மை, பண வரவு, பொருள் வரவு எக்கச்சக்கமாக இருக்கும். சூப்பராக அமையும். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். நீங்கள் வந்து எஃப்டியில் போட்டுக்கலாம். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், அசையும் சொத்துக்களான வருமானம், வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் வருமானம், மற்றபடி உங்களுக்கு பிள்ளைகளால் கூட வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இப்படி பல நிலைகளில் உங்களுக்கு வருமானம் நிச்சயமாக வரப்போகிறது. சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாமா, உட்காந்து பேசலாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தருணம் இது. கண்டிப்பாக உட்காந்து பேசி நல்ல முடிவாக எடுப்பீங்க. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களைகட்டுங்க. சந்தோஷமாக இருக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை வீட்டில் மட்டும் இல்லை, வெளியில் மட்டும் இல்லை, நட்பு வட்டாரம், வேலை பார்க்குற இடம், உறவினர்களிடம் எல்லார்கிட்டையும் உங்களுக்கு பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடைய போகிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு விருத்திகரமான ஒரு விரு அதாவது விருத்தி அடையக்கூடிய ஒரு காலம், தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக. பாருங்கள், நாலாம் இடத்துல ராகு இருக்கார். அப்போ வருமானம் வருது, எக்கச்சக்கமாக இருக்குது. செலவு பண்ணி தானே ஆகணும். பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க, வெளிநாடு கூட அனுப்பி படிக்க வைப்பீங்க. நிச்சயமாக அவங்களும் படிப்பாங்க. ஒரு வீடு வாங்கலாம்னு நினைப்பீங்க, இல்லை இடம் வாங்கலாம், காலிமனை வாங்கி வீடு கட்டலாம், இல்லை ஃப்ளாட்டு வாங்கலாம். உங்கள் அபிலாஷை என்னவோ அதை நினைப்பீங்க. அதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. ஒரு நாற்பது லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணலான்னா கட்சியில் அது அறுபது லட்ச ரூபாய்க்கு கொண்டு போய் விடும். இந்த ராகு பகவான் இருக்கிற இடத்தை விரிவாக்கம் பண்ணுவார்.
அவர் வந்து அது எக்கச்சக்கமான ஒரு நிலை. ராகுனுடைய நிலை பார்த்தீங்கன்னாக்கா விரிவாக்கம் பண்ணுவதில் அவருக்கு நிகர் அவர் தான். கடனை வாங்கி தொலைப்பி விட்டுருவார் உங்களை. அப்புறம் இஎம்ஐ யார் கட்டுறது? அதனால் உங்கள் சக்திக்கு மீறி கடனை வாங்காதீங்க. பிரம்மாண்ட நாயகன் ராகு கடனை வாங்கி உங்களை காரியத்தை பெரிய லெவலில் சாதிக்க வச்சிருவார். அதுக்கப்புறம் நம்ம கஷ்டப்பட போகிறது நம்ம தானே. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துங்க. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். வெளிநாடு போக விரும்பும் அன்பர்கள் தாராளமாக போகலாம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சிறப்பான ஒரு நேரம். மற்றபடி ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், செங்கல் மணல் ஜல்லி ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், எலை electrical electronical goods, computer centre வச்சு நடத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் லேப்டாப் கருவிகள் தயாரிப்பாளர்கள், வியாபாரம் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு உன்னதமான காலம் நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களுக்கு இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பது குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் என்று சொன்னோம். ஆனால் ஏழாம் இடத்தை சனி பார்ப்பதால் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. ஆனால் அவங்களால பாக்கியம் இருக்குது. அவங்க பாருங்கள், ஏழு குடைவன் ஒன்பதில் இருக்கார். சூப்பர் இல்லையா? இப்போ அவங்களால உங்களுக்கு வருமானம், பெண்களால் ஆதாயம், பெண்களால் வருமானங்கள் நிச்சயமாக வரக்கூடிய தருணம். தந்தையால் யோக பாக்கியங்கள், அரசியல்வாதிகளுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி வருமானம் சிறப்பாக இருக்கும். குடும்பம் இந்த வாரம் சந்தோஷமாக செல்லும், எந்த குறையும் இருக்காது. விருச்சிக ராசி அன்பர்கள் மனதளவிலும் சரி, உடல் உடல் அளவிலும் சரி, உங்களுக்கு நிச்சயமாக எந்த குறைகளும் இல்லை. திருப்திகரமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. டென்ஷன் கிடையாது. மகிழ்ச்சிகரமான ஒரு வாரமாகவும் இது விளங்க போகிறது. இந்த செவ்வாயை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். செவ்வாய் பதினொன்றில் இருக்கிறார். எண்ணிய செயல் ஈடேறும். ஆனால் சனி பார்வையில் இருக்கார். அதனால் இடம் வாங்க, பூமி வாங்க, நீங்கள் முயற்சி பண்ணால் சின்ன சின்ன தடங்கல்கள் வந்தாலும் அதை முறியடித்து சாதிப்பீர்கள் என்று சொல்லலாம். மற்றபடி வாகன ஓட்டிகள் இவங்கெல்லாம் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். அது டூ வீலர் ஆகட்டும், ஃபோர் வீலர் ஆகட்டும். மற்றபடி லாரி lorry driver, bus driver இவங்கெல்லாம் கூட ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை. மற்றபடி உங்களுக்கு இந்த எலக்ட்ரிக்கலில் வேலை பார்க்குறாங்க பாருங்கள், இபி டிபார்ட்மெண்ட், அவங்களோட லைன்மேன், ஃபோர்மேன் இவங்கெல்லாம் கூட கொஞ்சம் விழிப்புணர்ச்சி தேவை. மற்றபடி இந்த ராசி அன்பர்களுக்கு நல்ல அமோகமான செல்வாக்கு சேரக்கூடிய ஒரு காலம், பண வரவு மிகுதியாக பெருகக்கூடிய ஒரு தருணம். முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள், பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.